அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் முப்பதாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, சப்தமி திதி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயுமே உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் கலந்து சாப்பிடுங்க சர்க்கரையை, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy Independence Day. எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா தேசபக்தி எல்லாருடைய மனசுலையும் அதிகமா இருக்கணும். அதாவது நம்ம இந்தியா அப்படிங்கிறது சும்மா வார்த்தை கிடையாது. அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட அதாவது என்ன சொல்றது ஹார்ட் ஒர்க் இருக்கு. அதே மாதிரி கலாச்சாரங்கள் நிறைந்த ஒரு நாடு. இன்ஃபேக்ட் பக்திக்கு வேற மார்க்கமே கிடையாது, இந்தியா தான். வேற எந்த கண்ட்ரியும் பக்தியை இந்த அளவுக்கு போற்றாது, கலாச்சாரங்களை இந்த அளவுக்கு போற்றாது. எத்தனை சிவன் தொண்டு, எத்தனை பெருமாளுக்கு கோவில்கள் கட்டியிருக்காங்க, எத்தனை மன்னர்கள் வந்திருக்காங்க, என்ன வந்தாலும் போனாலும் நம்ம தர்மம் சனாதன தர்மம் அப்படிங்கிறது அழியாத ஒன்று.
எத்தனை கமல்ஹாசன் வந்தாலும் சரி, எத்தனை என்னது ஸ்டாலின்ஸ் வந்தாலும் சரி, கண்டிப்பா தர்மத்தை மீறி எந்த விஷயமும் நடக்காது. அண்ட் அது அழியாத ஒன்று. அது சொல்ல சொல்ல இன்னும் ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர ஒரு பயமும் இல்லை. இன்னொன்னு, எந்த ஒரு என்ன சொல்றது நெகட்டிவிட்டியும் யாருடைய மனதிலையும் வராம இருக்கணும்னா எல்லாரையுமே பக்தி மார்க்க அனுஷ்டானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பக்தி மார்க்கத்துல போகணும். ஏதோ ஒரு சுவாமியை பிடிச்சிக்கலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கு முருகன் பிடிக்குமா? முருகனை மனசார வணங்குங்க. உங்களுக்கு சிவன் தான் பிடிக்குமா? சிவனை பிடிச்சிக்கங்க. இல்ல உங்களுக்கு சித்தர்கள் தான் பிடிக்குமா? சித்தரை பிடிச்சுங்க. இல்ல உங்களுக்கு வந்து பெருமாள் தான் பிடிக்குமா? முழுசா பெருமாளே சரணாகதி, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி போயிடுங்க. அவ்வளவுதான், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நீங்க கவலைப்படுறதுனாலயோ, நீங்க வந்து எக்ஸ்ட்ரீமா ஆங்ஸைட்டி படுறதுனாலயோ, ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனாலயோ எதுவுமே மாறாது. அதனால எல்லாருமே இந்த ஒரு சுதந்திர தினா விழா அன்றைக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். பக்தி மார்க்கத்துல பிரயாணம் பண்ணுங்க, அருமையா இருப்பீங்க. ஸோ இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கப்படுறது அப்படின்னு சொன்னோம்னா, அருமையா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து பொதுவா மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, அதே மாதிரி கும்பத்துக்கும் பரவாயில்ல. மற்றவங்க எல்லாருக்குமே இன்றைய நாள் ஆவரேஜா இருக்கப்படுது. மேஷ ராசி அந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லா விஷயத்தையுமே தீர விசாரித்து நல்லா ஒன்னொன்னையும் தெளிவா பிளான் பண்ணி நுணுக்கத்தை கண்டுபிடிச்சு சூக்ஷ்மத்தை தெரிஞ்சுண்டு வேலை செய்யக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. உங்க மனசுல பலாயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கும். மெயினா ஆண்கள் இன்றைய நாள் நிறைய விஷயத்த புதுசா கத்துக்கக்கூடிய நாள். கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க. ஆலய வழிபாடுகளுக்கு செல்லக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேர் கோ லீவ் விட்டாங்கன்னு சொல்லி ஜாலியாக டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய ஓயக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நம்ம எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்ய முடியும், முடிக்க முடியும். பயம் தேவையில்லை. எல்லாமே கொஞ்சம் கோபதாபங்கள் இல்லாமல் நிறையா ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி. வேறு மொழி பேசக்கூடிய ஒரு நண்பர் மூலியமா நமக்கு ஆதாயம், தேவையான எல்லா விதமான கிளாரிட்டியும் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அது டவுனே ஆகாது, தோக்கவே தோக்காது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும். அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலையே இல்லைனாலும் எதையாவது பத்தி திங்க் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த நாள் கொஞ்சம் பொதுவாகவே தேசபக்தி கடகத்துக்கு ஜாஸ்தி. அது இந்த நாள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும்னே சொல்லலாம். ஸோ மிகுந்த லாபத்தை, அபாரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கிறது. எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா எடுத்து ஜெயிக்க முடியும், செய்ய முடியும். பல நல்ல காரியங்கள் நடந்து முடியக்கூடிய அற்புதமான நாள். எதுவுமே யாருமே செய்ய முடியாதுங்கிற பட்சத்துல உங்களால செய்ய முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் நிறைய பேரை வந்து பார்க்கக்கூடிய, நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய, நிறைய ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன், அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது, தைரியமா இருங்க. என்ன கொஞ்சம் ஓவர் திங்கிங், ஓவர கவலை, அதாவது நடக்காத ஒன்று நடக்க போகிறது, இந்த மாதிரி உட்காந்து திங்க் பண்ணுவோம். என்னுடைய சிம்பிள் சொல்யூஷன் நான் சொல்றது என்னன்னா, எதுவா இருந்தாலும் அன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு மட்டும் திங்க் பண்ணுங்க. இன்னைக்கு டேட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு மட்டும் திங்க் பண்ணுங்க. அந்த நாளை நம்ம சக்சஸ் பண்ணா டெய்லியும் செம்மையா இருக்கும். எப்போ நடக்கிறத பத்தி இப்ப திங்க் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இதுல கன்ஃபியூஷனே கிடையாது. நீங்க பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள், வெற்றியை அள்ளித்தரக்கூடிய நாள். எந்த பிரச்சனையும் கிடையாது, மன சோர்வே இருக்காது. நீங்க ஒரு விஷயத்தை அரைச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மனோதிடமும் சரி, சங்கல்பமும் சரி, கண்டிப்பாக ஜெயிக்கும். எப்படி பார்த்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான கருநீல நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் சரியா போயிடும். இந்த நாள் எல்லாத்துக்குமே கோவப்படுவீங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே நன்மை தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
உங்களுக்கு அமோகமான நாள். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். மனோதிடம் கொடுக்கும், சங்கல்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கும். எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறோங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். மெயினா அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் எல்லா விஷயத்தையுமே தப்பு கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய நாள். அது உங்ககிட்ட இருக்கலாம், வீட்டில் இருக்கவங்க கிட்ட இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய தொழில்ல இருக்கலாம். அப்படி இருக்கும். மோஸ்ட்லி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிராம தேவதை, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அதுவும் ரொம்ப சந்தோஷத்தை பார்க்கறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இட மாற்றத்தை கொடுக்கறது, தொழில் மாற்றத்தை கொடுக்கறது, வேலை மாற்றத்தை கொடுக்கறது, மன மாற்றத்தை கொடுக்கறது, பயணத்தை கொடுக்கறது. ஆக மொத்தம் இந்த நாள் ரொம்ப ஒரு அதாவது நிறைய பிரச்சனைகள் என்னன்னு கண்டுபிடிக்கக்கூடிய, தீர்வு தெரியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும், வேலை முன்னேற்றத்தை கொடுக்கும், பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்க வைக்கும், உங்களால முடியுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும், குடும்பத்துல சலசலப்புகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் மட்டும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுக்னோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகன் வந்தது. தாஸ் நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.